கோவர்த்தன மலை இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மதுரா மாவட்டத்தில் அமைந்த 8 கிலோமீட்டர் நீளமும் 100 அடி உயரமும் கொண்ட மலையாகும். பகவான் கிருஷ்ணர் தனது இள வயதில் இந்திரனின் கோபத்தால் பொழியப்பட்ட பெருமழையிலிருந்து யாதவ மக்களையும் பசுக்களையும் காக்க இம்மலைக்குன்றை குடை போல தூக்கி பிடித்தார் என்று புராணம் கூறுகிறது. இம்மலை மதுரா நகரத்திலிருந்து 27 கிலோமீட்டர் தொலைவிலையும் பிருந்தாவனத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவிலையும் உள்ளது. கோவர்த்தன மலையில் கிருஷ்ணரின் கோவில் உள்ளது. கிருஷ்ண பக்தர்கள் இம்மலையை வலம் வருவர். இதற்கு கோவர்தன பரிக்கிரமா என்று பெயர். கோவர்தன கிரிவலம் 21 கிலோமீட்டர் பாதையை கொண்டது. கிரிவலம் வரும்போது பல கோவில்களும் சன்னதிகளும் முக்கிய இடங்களையும் பார்க்க முடிகிறது. நாம் மிக முக்கியமான சில தலங்களை மட்டும் இதில் காணலாம். ராதாகுண்டம் மற்றும் ஷாம்குண்ட். இப்பிரபஞ்சத்தில் மிகவும் புனிதமான இடமாக கருதப்படுவது ராதாகுண்டமாகும். கிருஷ்ணர் ராதாராணியின் பிரேமையின் ஸ்வரூபத்தை இங்கு திரவ நிலையில் காணலாம். இந்த இரண்டு குண்டங்களும் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. கோவர்தன மலையின் கண்கள் என்று நம்பப்படும் இந்த இடம் பகவான் கிருஷ்ணர் மற்றும் ராதையின் பல இனிமையான நாட்களை கண்டுள்ளது. இந்த குண்டங்களில் கிருஷ்ணர் அனைத்து நதிகளின் நீரையும் நிரப்பினார் என்பது ஐதீகம். இன்று வரை ராதை கிருஷ்ணர் மீது அன்பை விரும்பும் மில்லியன் கணக்கான யாத்திரிகர்கள் இந்த புனித தலத்திற்கு வந்து பயபக்தியுடன் நீராடிவிட்டு செல்கிறார்கள். நள்ளிரவில் புனித நீராடும் புனித யாத்திரை நீர்நிலை இது மட்டுமே. இன்றும் இங்கு கிருஷ்ணர் ராதா ராணி ஆகிய இருவரும் குளித்து மகிழ்கிறார்கள் என்று பலர் நம்புகின்றனர். தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது மான்சி கங்கா. இதுவே கோவர்த்தன பரிக்கிரமாவின் தொடக்க புள்ளி என்றும் கிருஷ்ணர் தனது மனதில் இருந்து கங்கையை கொண்டு வந்த இடம் என்றும் கூறப்படுகிறது. நந்த மகாராஜா புனித நீராடுவதற்காக கங்கையை தரிசிக்க விரும்பினார். அவருக்கு வயதாகிவிட்டதால் அவரை யாத்திரை மேற்கொள்ள விடாமல் கிருஷ்ணர் அவரை இந்த இடத்திற்கு அழைத்து வந்து கங்கையை அவர் மனத்திலிருந்து வெளிப்படுத்தினார். எனவே அந்த அழகிய இடம் மானசி கங்கா என்று அழைக்கப்படுகிறது.
நாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பது கோவர்தன மலையின் அடிவாரத்தில் கிரிராஜர் தோன்றிய இடம்னு பிரபலமாக அறியப்படுது. கிரிராஜ கோவர்தனின் முகர்விந்த மந்திரில் கிரிராஜ் இதன் அடிவாரத்தில் வசிக்கிறார் என்று கூறுகிறார்கள். இந்த முகர்விந்த் கோவர்தன் ஷிலா மற்றும் கிரிராஜ் கோவர்தனின் முகர்விந்த் சிருங்கர் ஸ்தாலின்னு அழைக்கப்படுது. வல்லப சம்பிரதாயத்தின்படி இங்கு ஆண்டுதோறும் அன்னக்கூடு பூஜை நடைபெறும். தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து பால், பூ போன்றவற்றை வைத்து வழிபடுகின்றனர். பலர் கிரிராஜ் கோவர்தனின் பரிக்கிராமாவை இந்த இடத்திலிருந்து தொடங்குகிறார்கள். இந்த தலம் தெய்வீக அதிர்வுகள் மற்றும் ஆற்றலுடன் உயிரோட்டம் உள்ளதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் இந்த ஸ்ரீஜியின் முகர்விந்த் நன்கு அலங்கரிக்கப்பட்டு வழிபடப்படுகிறது. இது அவரது இருப்பு உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது கோவர்தனகிரி வலம் வருவது மிகவும் நல்லது.